இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்கிறார்களே, குன்றுக்கும் குமரக் கடவுளுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அதாவது குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று அந்த சொற்றொடர் இருக்கிறதல்லவா, அதற்கு பிரமாணம் எங்க இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா சிவபுராணம் மற்றும் திருவிளையாடல் புராணங்களிலே இதற்கான ஆதாரம் என்பது காணப்படுகிறது. அதாவது நம்ம எல்லாருமே இந்த திருவிளையாடல் அப்படிங்கிற ஒரு சினிமாவில் பார்த்துருப்போம் தெரியுமா? ஃபர்ஸ்ட் சீனே அதான் வச்சிருப்பா. அதாவது நாரதர் வந்து ஒரு ஞானப்பழம் அப்படிங்கிறத கொண்டு வந்து பரமேஸ்வரன்ட்ட கொடுப்பார். பரமேஸ்வரன் குழந்தைகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே ஒரு சிறு சண்டை அப்படிங்கிறது நிகழ்ந்து அவர் என்ன பண்றார் பார்த்தோம்னா, சுப்பிரமணிய சுவாமி கோச்சின்ட்டு நேராக பழனிமலைக்கு போயிடுறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? இதுவே அந்த திருவிளையாடல் புராணத்திலே காணப்படுகிறது. அந்த திருவிளையாடல் புராணத்திலே அந்த பார்வதி அன்னையானவர் கந்தனிடத்திலே சொல்கிறார். எப்படி சொல்கிறார்னு சொல்லி பார்த்தோம்னா, நீ வந்து கோச்சிண்டு இங்க வந்து இந்த மலையின் மீது வந்து அமர்ந்ததால் இந்த குன்று அப்படிங்கிற ஒரு பகுதியிலெல்லாம் உன்னுடைய ஆலயங்களானது அமைக்கப்படும். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று இந்த உலகத்தார் போற்றுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி அன்னையானவள் அந்த கந்த கடவுளிடம், அந்த குமரக்கடவுளிடம் சொன்னதாக அந்த திருவிளையாடல் புராணத்திலே இதற்கான ஆதாரம் என்பது காணப்படுகிறது. அதனாலதான் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்றோம். இது போக குமரக்கடவுளை தமிழ் கடவுள் என்றே சொல்லுவார்கள் தெரியுமா? நம்முடைய தமிழ்நாட்டினுடைய பெருமையாகவே நாம் இதனை நினைக்கலாம். அதாவது நம்ம இந்த தென் தமிழகம் மற்றும் இந்த தமிழக பகுதிகள் மற்றும் இந்த கொங்கு மண்டலத்திலலாம் பார்த்தோம்னா அந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளினுடைய அந்த தொடர்ச்சியை அப்படியே பார்த்துட்டே வரலாம். எங்கெல்லாம் இந்த மலைகள் இருக்கிறதோ அந்த மலைகள் அத்தனையிலையுமே சுப்பிரமணிய சுவாமியினுடைய ஆலயம் என்பது காணப்படும் அப்படின்னு பார்த்துக்கலாம். இதே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா வடக்க போக போக வட இந்தியாலாம் பார்த்தோம்னா மலை பிரதேசங்களிலே பெருமாளினுடைய ஆலயம் அல்லது ஒரு நரசிம்ம சுவாமியினுடைய ஆலயம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக காணப்படும். இது வந்து நம்முடைய தமிழகத்தினுடைய பெருமையாகவே நாம் பார்க்கலாம். இது போக இந்த சிவபெருமானினுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து அந்த அக்னியிலிருந்து தோன்றியவர்தான் முருகப்பெருமான் என்பதை நாம் அனைவரும் அறிந்ததே. அப்படி அந்த சிவபெருமானினுடைய அந்த நெற்றிக்கண்ணிலிருந்து வரும் பொழுது அந்த அக்னி துளிகள் ஆங்காங்கே சிந்தியதாம். அந்த ஆங்காங்கே சிந்திய பகுதி பார்த்தோம்னா நம்முடைய தென்னிந்திய தேசத்திலே, அதுவும் தமிழகத்திலே தான் ஆங்காங்கே சிந்தியது அப்படின்னு சொல்லுவா. அந்த நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய அந்த நெருப்பு பொறிகள் இருக்கிறதல்லவா, அதெல்லாம் சிந்திய இடங்கள் தான் மலைகளாக உருமாறி நின்றன அப்படின்னு சொல்லுவா. இப்படி முருகப்பெருமானோடு முருகப்பெருமான் தோன்றியதே சிவபெருமானினுடைய அந்த நெற்றிக்கண்ணிலிருந்து அந்த அக்னியிலிருந்து தோன்றியவர் தான் முருகப்பெருமான் என்பதே நமக்கு தெரியும். அவரோடு சேர்ந்து தோன்றியதுதான் இந்த மலைகள் என்பதால் அந்த மலைகள் இருக்கின்ற பகுதிகள் எல்லாமே இந்த சுப்பிரமணிய சுவாமியினுடைய இந்த குமரக்கடவுளினுடைய ஆலயங்கள் எழுப்பப்பட்டிருக்கின்றன.
இதுல வந்து விதிவிலக்கா பார்த்தோம்னா நம்ம திருச்செந்தூர் மாதிரி ஒரு சில பகுதிகளை மட்டும்தான் பார்க்க முடியும். திருச்செந்தூர் வந்து அது சூர சம்ஹாரம் நிகழ்ந்த இடம் என்பதால் அந்த இடத்திலே அது கடற்கரை ஓரமாக இருந்தாலும் அந்த இடத்திலே சுப்பிரமணிய சுவாமியினுடைய ஆலயமானது வெகு சிறப்பான முறையிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. மற்ற படை வீடுகள் எல்லாமே பார்த்தோம்னா எல்லாமே ஒரு குன்று இருக்கின்ற பகுதியில்தான் அமைந்திருக்கும். ஆக சுப்பிரமணிய சுவாமியையும் இந்த குன்றுகளையும் மலை பிரதேசங்களையும் நாம் பிரித்து பார்க்கவே முடியாது. இந்த வரலாற்றில் பார்த்தா கூட நமக்கு வந்து இந்த குற்றால குறவஞ்சி அப்படிங்கிறதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம் பார்த்தோமா. அந்த குறவஞ்சியெல்லாம் பார்த்தோம்னா கூட அந்த மலைவாழ் மக்களாகிய அந்த குறவர்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அவர்களுக்குரிய தெய்வமாகவே இந்த சுப்பிரமணிய சுவாமியையே வைத்திருக்கிறார்கள். இதற்கு வரலாற்று ரீதியாகவும் ஆதாரம் உண்டு அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். ஆக இந்த மலை பிரதேசங்களிலே வாழ்கின்ற மக்கள் அங்கே இயற்கையாகவே குடிகொண்டிருக்கின்ற அந்த சுப்பிரமணிய சுவாமியைத்தான் வழிபட்டு வந்திருக்கிறார்கள் என்பது இதன் மூலமாகவே நமக்கு தெரிய வருகிறது. இந்த குரத்தி அப்படிங்கிறவங்களாம் வந்து குறி சொல்லுவா தெரியுமா? அப்படி குறி சொல்லும் பொழுது கூட கையில ஒரு கோல் மாதிரி வச்சுட்டு இருப்பா. அந்த கோலை வச்சுட்டு முதல்ல அவங்க பிரார்த்தனை செய்யும் பொழுது எப்படி பிரார்த்தனை செய்வார்கள்னு சொன்னால், அந்த சுப்பிரமணிய சுவாமியை முருகப்பெருமானை நினைத்து பிரார்த்தனை செய்து கொண்டுதான் அதற்கு பிறகு குறி சொல்லவே ஆரம்பிப்பார்கள். மலைவாழ் மக்களினுடைய தெய்வமாகவே பார்க்கப்படுகிறது. இது இன்று நேற்று தோன்றிய விஷயம் அல்ல. இது வரலாற்று ரீதியாகவே நம்முடைய அந்த ஆதி தமிழ்ச்சங்கம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது தமிழ்ச்சங்கம் தோன்றிய காலத்திலிருந்தே இந்த சுப்பிரமணிய சுவாமியானவர் மலை பிரதேசங்களை ஆண்டு கொண்டிருக்கிறார், அங்கே அவர்தான் குடிகொண்டிருக்கிறார் என்கின்ற அந்த உண்மையும் நமக்கு புலப்படும். இப்படி சங்க தமிழ் நூல்களிலிருந்தே நாம் ஆதாரங்களை பார்க்க முடியும். ஆக குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று போற்றப்படுவதன் காரணம் திருவிளையாடல் புராணத்தின் அடிப்படையிலும் இயற்கையாகவே அங்கே சுயம்பு மூர்த்தியாக அந்த சுப்பிரமணிய சுவாமி தோன்றி அங்கே ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார் என்ற அந்த உண்மையையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.